வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு கே எஸ் ஆர் கல்லூரி மைதானத்தில் இருபத்தி ஐந்தாவது சப் ஜூனியர் தேசிய வுசு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு கோப்பைகளை வழங்கினார். அகமதாபாத் மும்பை இடையே இயக்கப்பட உள்ள இந்தியாவின் முதல் புல்லட் ரயிலின் சோதனை ஓட்டம் ஜப்பானில் தொடங்கியது. இந்தியாவுக்கு அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இரண்டு புல்லட் ரயில்களை தயாரித்து வழங்குகிறது ஜப்பான். மத குருமார்களின் எதிர்ப்பை மீறி பாகிஸ்தானில் அமலுக்கு வந்தது குழந்தை திருமண தடுப்புச் சட்டம். பதினெட்டு வயதுக்குட்பட்ட பெண்ணை மணந்தால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை. தமிழக அரசு பணிகளில் இருந்து இன்று ஒரே நாளில் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் ஓய்வு பெற உள்ளதாக தகவல். கல்வியாண்டின் இறுதி நாளான இன்று ஆசிரியர்கள் அதிக அளவில் ஓய்வு பெறுகின்றனர். மழை முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள தேசிய பேரிடர் மீட்புக் குழு கேரளாவுக்கு சென்றது. பத்தினம்திட்டா, ஆலப்புழா, எர்ணாகுளம், கோழிக்கோடு பகுதிகளில் பேரிடர் மீட்புக் குழு சென்றுள்ளது. அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு படையின் நான்கு குழுக்கள் நவீன உபகரணங்களுடன் கேரளாவில் முகாமிட்டுள்ளது. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு பேருக்கு கொரோனா பாதிப்பு உள்ளது. கொரோனா பரவல் குறித்து பதற்றம் அடைய வேண்டாம். ஒமைக்ரான் வகை கொரோனாவால் பதற்றம் அடைய தேவையில்லை. வதந்திகளை பரப்ப வேண்டாம் என அமைச்சர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். முகத்தில் வலது கண்ணுக்கு அருகே காயத்துடன் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் எலான் மஸ்க் சந்திப்பு. தனது மகன் குத்திவிட்டதாக அமெரிக்க அரசின் திறன் மேம்பாட்டு பிரிவு தலைவர் பொறுப்பிலிருந்து விலகல் நிகழ்வின் போது தகவல். நாட்டில் கொரோனா தொற்று பாதித்துள்ளவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி எழுநூறை கடந்தது. அதிகபட்சமாக கேரளாவில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பேருக்கும் மகாராஷ்டிராவில் நானூற்று இருபத்தி நான்கு பேருக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மத்திய அரசு தகவல். கேரள மாநிலத்தில் கொரோனா தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதன் எதிரொலியாக ஜலதோஷம் உள்ளிட்ட அறிகுறிகள் உள்ளவர்களும் முதியோர், கர்ப்பிணிகளும் கட்டாயம் மாஸ்க் அணிய முதலமைச்சர் பினராயி விஜயன் அறிவுறுத்தியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் மோதலை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். அது அணுசக்தி பேரழிவாக மாறி இருக்கலாம். ஒருவரை ஒருவர் சுட்டுக்கொண்டு அணு ஆயுதங்களை பயன்படுத்துபவர்களுடன் நாங்கள் வர்த்தகம் செய்ய முடியாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நகைக்கடன் புதிய விதிமுறை ஒத்திவைப்பிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். மேலும் புதிய விதிமுறைக்கு நிரந்தர தடை கோரிக்கையாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் E R Eswaran B E M L A அவர்களின் அறிவுறுத்தலுக்கிணங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கடிதம் அளித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.